என்னுடைய இனிய சகோதரர் அருமை சகோதரர் பாசமிக சகோதரர் ஆற்றல் மிக சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களே மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் வெளியிலே இருந்தால் தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க ஆனா அவரை முடக்க முடியுமா அமைச்சரவே பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சர் மாத்திர மாத்திர இடையில நம்ம ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கிட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல தஞ்சம் வாங்குறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் பால் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தையும் எடுத்து பேசினேன் இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இந்த பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞர் கோகல் என்பவரை கடத்தி அவனை கொலை செஞ்சு அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு ஆனா அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு அந்த தெரிய முடியாத இன்றைக்கு இருந்து இருக்கு இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவர் எதிர்கட்சியில திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கரு இப்போ அதுக்குள்ளேயே புனிதமாகிட்டாரா இப்போ எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளோ பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம இது ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்கள் எல்லா பத்திரிகளும் வந்து ஊடகத்தில் வந்திருக்கு நினைவூட்டத்தான் இதை நான் கொண்டார் கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜி